சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் இன்று ராமநாதன் அர்ச்சுனா தையிட்டி விகாரைக்கு போயிருக்கிறாரு. அது சம்பந்தமான விஷயங்கள், அது மட்டுமில்லாமல் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்க்க சென்றிருக்கிறாரு, இது சம்பந்தமான விஷயங்கள், அதோடு இணைந்த விஷயங்களாகவே இந்த வீடியோ நகர போகிறது. நீங்கள் தம்லைன் பார்த்துருப்பீங்க, ராமநாதன் அர்ச்சுனா அல்லது எம்பி ராமநாதன் அர்ச்சுனா செய்த மாபெரும் மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். சரி, இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்குள் வருபவர்கள், என்னுடைய சேனலுக்குள்ள வீடியோ பார்ப்பவங்க தயவு செஞ்சு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், கருத்துடுங்க, உங்களுடைய தரமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. தையிட்டி விகாரை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீண்ட காலமாக அந்த தையிட்டி விகாரையில் அந்த காணியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய தேரர் அவர்கள் வந்து அடாவடியாக பிடித்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த தையிட்டி விகாரைக்கு வேறொரு இடத்துல காணி வழங்கப்பட்டிருந்தது, விகாரைக்கான காணி வேறொரு இடத்துல இருந்தது. ஆனால் அதை விடுத்து பொதுமக்களுடைய தனியாருடைய காணிகளை பிடித்து அதுக்குள்ளே வந்து விகாரை கட்டி இருக்கிறார்கள். அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எட்டு ஏக்கர் நினைக்கின்றேன். ஆனால் இருபத்தி ஒரு ஏக்கரை வந்து பிடித்து வைத்திருப்பதாக மக்கள் சொல்கிறார்கள். ஆனால் தேரர் வந்து எட்டு ஏக்கர் பிடித்து வைத்திருப்பதாக சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பகிர்ந்திருக்கிறார். இப்பொழுது வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் அந்த காணியினுடைய உரிமையாளர்கள் இன்னொரு அரசியல் கட்சியினுடைய ஆதரவோடு அந்த பகுதிகளில் நின்று ஆர்ப்பாட்டங்களை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வராங்க. கடந்த கடந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இராணுவத்தினர் பெண்கள் மீது, இராணுவத்தில் போலீசார் வந்து பெண்கள் மீதும் தடியடி பிரயோகத்தை வந்து மேற்கொண்டிருந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடகங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இதுக்கு வந்து ஒரே ஒரு கட்சியாக ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறது. அவர்களோடு சேர்ந்து இணைந்து செயற்படுகின்ற ஒரு சிலரும் வந்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது சம்பந்தமாக டிசிசி கூட்டங்களில் கதைக்கப்பட்டது, ஜனாதிபதி அவர்கள் வருகின்ற பொழுது கதைக்கப்பட்டது. கதைக்கப்பட்ட பொழுது இங்கே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார். அதாவது வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தீர்வாக பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு தீர்வை ஒன்றில் காணியை கொடுக்காட்டிக்கு நீங்கள் அதுக்கான வேறொரு பொறுமதியை கொடுங்க அப்படின்ற விஷயத்தை சொல்லி அது ஒரு சர்ச்சையான விஷயமாக பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்ட தையிட்டி விகாரையினுடைய தேரர் அவர்களை சந்தித்து கதைச்ச பொழுது உறுதியோடு வாங்க, நாங்கள் உறுதியோடு வருகிறவர்களுக்கு அந்த காணிகளை வந்து என்னுடைய கோயிலினுடைய பகுதி தவிர்த்த மற்ற காணிகளை நான் விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேரர் சொன்னதாக சொன்ன விஷயங்கள் நீண்ட காலமாக இருந்தது. அதுக்கப்புறமாக மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், யாருமே இது சம்பந்தமாக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி தேரர் சொல்கிறார். நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள வந்து போய்கொண்டிருக்கின்றன.
அது மட்டும் இல்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன சொல்லியிருந்த விஷயம், நீங்கள் க காணி உறுதியோடு வாங்க, நாங்கள் இது சம்பந்தமாக தேரரோட காய்ச்சி உங்களுக்கு காணி குறியாக்கிற காணிகளை மீட்டு தரலாம், மீதி பேருக்கு நாங்கள் வழக்கு தாக்குதல் செய் வழக்கு போடுவோம் அவங்க மேலே. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கின்ற அரசியல் கட்சிகள் வாங்க, நானும் வாரன், கோடாலி என்ன கோடாலி அளவாங்களோட பூவம் இடிக்கலுமென்னா நான் முதல்ல துவங்குறேன், பின்னர் சேர்ந்து இடிப்போம் அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய சர்ச்சைகளான கருத்துக்கள் பேசப்பட்டு கொண்டிருந்தது. பேசப்பட்டது மட்டுமில்லாமல் இதுக்கு ஒரு தீர்வு இல்லாமல் தொடர்ச்சியாக மக்களும் குரல் கொடுத்தார்கள். அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர் கேந்திரன் கஜேந்திரகுமார் அவர்கள் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்திருந்தார். தொடர்ச்சியாக எதுவுமே நடந்த மாதிரி இதுவரை நட பதில்கள் எதுவுமே இல்லை. இதுக்கப்புறமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய சட்டத்தரணி கௌசல்யா அவர்களை, செயலாளர் கௌசல்யா அவர்களை நாடி ஒரு சில காணி உரிமையாளர்கள் தங்களுடைய காணி உரிமைகளை கொடுத்து அந்த காணியை மீட்பது சம்பந்தமாக கதைத்து அது சம்பந்தமாக எப்படி மீட்பது அப்படின்னு பேசுகின்ற பொழுது அதுக்கப்புறமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த காணியை மீட்பதற்காக இன்று நேரடியாக தையிட்டி விகாரை பீடாதிபதியை சந்திப்பதற்கு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன் முன்னர் வந்து போலீசிடம் வந்து போலீசாரிடம் முறைப்படி நாங்கள் இப்படி இது சம்பந்தமாக கதைப்பதற்கு போகிறோம், அதுக்காக நீங்கள் உங்களுடைய அனுமதி வாங்க வேணும் அப்படின்னு சொல்லி அனுமதியை கேட்டு அனுமதி பெறப்பட்டு அதுக்கப்புறமாக தையிட்டி விகாரை பீடாதிபதியை சந்திச்சிருந்தாங்க. தன் சந்தித்தது மட்டும் இல்லாமல் அங்கே பேசப்பட்டிருந்தது. பேசப்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த காணியினுடைய உரிமையாளர்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உரிமையாளர்கள் வாரன்று சொல்லிட்டு வராமல் மூன்றோ நாலு பேர் உரிமையாளர் அந்த காணி உரிமையாளர் தங்களுடைய உறுதிகளோடு போகின்ற பொழுது ஒரு சில பரப்பளவுகள் வந்து கோயில் காணிக்குள்ளே வருது, மிகுதி கோயில் காணிக்கு வெளியில் இருக்கிற, அதாவது விகாரைக்கு வெளியில் இருக்கிற காணிகளை நாங்கள் விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்திலேயே தேரர் சொன்னதாகவும், அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக புத்த சாசன அமைச்சரினுடைய செயலாளர் அவர்களோடு காய்ச்சதாகவும், புத்த சாசன அமைச்சுகளோடு காய்ச்சதாகவும், அது மட்டுமே இந்த இவர்களுடைய இந்த விகாரைகள் எல்லாத்துக்கும் பெரிய விகாரியாக இருக்கின்ற விகார பீடாதிபதிகளோடு காய்ச்சதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. சமூக ஊடகத்தில் இது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. நிறைய பேர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வாழ்த்துகிறார். அவரை பொறுத்தவரை ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக சொன்ன விஷயம், நீங்கள் உங்களிடம் உறுதி இருந்தால் நீங்கள் நேராக வாங்க, நான் நேராக கூட்டிக் கொண்டு இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி விடுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். அதை தான் இன்று வரைக்கும் அவர் சொல்கிறார். அவர் சொல்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இந்த இன்று வெளியாகிய இந்த காணி சம்பந்தமான வீடியோவில் கூட ஒரு நபர், ராமநாதன் அர்ச்சுனா அவரோட போயிருந்த நபர் ஒருவர், அவர் தான் தமிழ் தேசிய கட்சியினுடைய ஒரு ஆதரவாளர், தீவிர ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி அவர்கள் யாருமே வரவில்லை அப்படின்னு சொல்லி அவர் தனக்கு ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது அவர் ஏற்கனவே தனக்கு வந்து பீடாதிபதி சொல்லிவிட்டதாக அந்த இடத்துல தன்னை ஹைலைட் பண்ணின ஒரு விஷயம்.
அதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் எது எப்படியோ இப்போ குறிப்பிட்ட காணியினுடைய உரிமையாளர்களுக்கு வந்து காணி கோயில் காணி தவிர்த்து, அதாவது விகாரையினுடைய காணி தவிர்த்து மீதி காணியை நாங்கள் அரசாங்க அதிபரின் ஊடாக விடுவது விடுவிப்ப விடுவிப்பதற்கு சம்மதம் அப்படி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் வந்து பேசுபொருளாக இருக்கிறது. இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள், அதே மாதிரி சகோதரி கௌசல்யா அவர்கள் சமூக வலைத்தளங்களை தங்களுடைய பகிர்வுகளை போட்டிருந்தாங்க. இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் யாருமே பெற்றுத்தராத தீர்வை டாக்டர் அவர்கள் முயற்சி பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லி வந்தவர்களும் அதே அதே கருத்தை சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கப்புறமாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை இந்த அவதூறு பரப்புகின்ற இன்னும் புரிந்து கொள்ளாத ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த பௌர்ணமி தினம் அன்று தையிட்டி விகாரையில் போராடியவர்களுக்கு வந்து போலீசாரினால் வழக்கு போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும், எத்தனையோ தரம் எத்தனையோ தரப்புகளுடன் காணி விடயமாக கதைத்தும் எத்தனையோ வருடமாக போராடியும் அவர்களுடைய அடாத்தான செயற்பாடால் விடுபடாமல் மதத்தை சாட்டியும் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய சாவகச்சேரி பிரச்சனையில் பிரபல்யமாகி இதை தனக்கு வந்து ஒரு பேசு பொருளாக ஆக்குவதற்காக இந்த காணியை விடுவிப்பது சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் அவர் மற்ற செயலாளரும் போய் காய்ச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும், மக்களை ஏமாத்துவோம் அப்படின்றதுக்காக தான் இதை இப்படி செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு முக்குத்தனமான கருத்தை தான் அப்படி தான் சொல்ல முடியும் பயந்துருக்கிறாங்க. ஆனால் யாராலையுமே முடியாத ஒரு விஷயம், இத்தனை வருஷ அரசியல் வாழ்க்கையில் இருந்தவர்கள் இத்தனை வருஷமாக போராடுகிறார்கள், இத்தனை பௌர்ணமிக்காக போராடுகிறார்கள், இத்தனை பௌர்ணம் பௌர்ணமிக்கும் அந்த பகுதியில் வருகின்ற சிங்கள பௌத்த மக்களுக்கு வந்து இந்த விஷயத்தை சொல்ல முடியவில்லை. இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு ஒரு முயற்சி எடுத்து தருகின்ற அல்ல விடுகின்ற காணிகளை எடுத்துக்கொள்வதற்கு கூட இப்படிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு சில கட்சிகளுடைய ஆதரவாளர்கள் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக கருத்துக்கள் பகிர்கின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. நான் ஏற்கனவே தமிழ்லைனில் போட்டுறத நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராமநாதன் அர்ச்சுனா விட்ட மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னால் டாக்டர், நான் நேற்றைக்கும் இதைத்தான் சொன்னேன், டாக்டர் என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னால் இந்த விஷயத்தை அப்படி அமைதியாக கடத்தி கொண்டு போய் இந்த விஷயத்தை தண்டபாடில் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இதை வெளியில் வந்திருக்கணும், வெளியில் சொல்லியிருக்கணும். இப்போ டாக்டர் அர்ச்சுனா இதை இப்போ சொன்ன உடனே மக்கள் டாக்டர் அர்ச்சுனா நல்லா செய்கிறார் அப்படின்றது தெரிஞ்ச உடனே வேறு வேறு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் கிளம்பி விட்டார்கள். தங்களோட கட்சிகளால் முடியாத வந்து இவர் செய்து மக்களிடம் வந்து நன்மதிப்பை பெற்று விடுவார் என்பதற்காக அவரை மீண்டும் ஒரு சிலர் வந்து அவதூறு பரப்புகின்ற விஷயம் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. என்னைக்குமே இந்த விகாரையில் கை வைக்கவே முடியாது.
அப்படி கை வைக்க முடியுமாக இருந்தால் எப்பயோ இதை வந்து கை வச்சிருக்கலாம். அந்த விகாரையை வந்து இடிக்கவோ தொடவோ முடியாது. நீதிமன்றத்தினுடைய சட்டப்படி போனாலும் அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இல்லை நீங்கள் அதை வந்து இடிப்பதுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாராவது கை வச்சிங்கன்னு சொன்னால் இது வந்து மீண்டும் ஒரு பிரச்சனையை உருவாக்கும், மதங்களுக்கு இடையிலான பிரச்சனைகளாக வரும். அதனால் அதை சுமூகமாக பேசி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்வது போல காணி தரவில்லைன்னா காணிக்கு பொறுமதியான இன்னொரு காணியை தாங்கும் அல்லது அதுக்கு பொறுமதியான பணத்தை தாங்கும். இது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு டிசிசி கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது டாக்டர் சரவண சரவண பவான் அவர்கள் வந்து அந்த டிசிசி கூட தலைவராக இருக்கின்ற பொழுது ரெண்டு சாரா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனை பண்ணாங்க. அதாவது வந்து ஒரு சாரார் வந்து எங்களுக்கு காணி வேணும், ஒரு சாரார் வந்து எங்களுக்கு வந்து அதுக்கான பொறுமதியை தாங்கன்னு சொல்லி. இந்த வீடியோ கூட என்னுடைய சேனலில் இருக்குது, பழைய வீடியோ நீங்கள் யாராவது போய் தட்டி பார்க்கலாம், இந்த வீடியோ இருக்குது அதில் என்னுடைய சேனலில். ஆக மக்களை பொறுத்தவரையில் வந்து ஒரு சிலர் வந்து காணிகள் தேவையில்லை, சரி காணிக்கான பொறுமதியை வேண்டிக் கொண்டு அல்லது ஒரு காணியை வேண்டிக் கொண்டு போவோம், ஒதுங்கி போவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார்கள். ஆனால் இந்த கட்சியோடு சேர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இல்லை எங்களுக்கு வந்து இடிக்க வேணும் அப்படின்னு சொல்லி நிற்கிறார்கள். இது வாழ்க்கையில் நடக்க போகிறதில்ல. நீங்கள் இன்னும் நூறு வருஷம் நீங்கள் நூறு பௌர்ண நூறு வருஷ பௌர்ணமிக்கு நீங்கள் போய் நின்று போராடினாலும் இந்த விகாரையில் யாருமே கை வைக்க முடியாது என்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னு சொன்னால் தொடர்ச்சியாக அதுக்கான அடுத்தடுத்த கட்டங்களாக கட்டடங்கள் கட்டப்படுகின்றன. அங்கே வந்து அங்கே இருக்கின்ற தேரர்களுக்கான வசதிகள் அல்லது வந்து வந்து போகிறவர்களுக்கான இருப்பிட வசதிகள் இருந்து எல்லாமே அவங்க செஞ்சு கொண்டிருக்காங்க. அதனால் இது வந்து நடக்காத விஷயம் உண்டு. இன்னொரு விஷயம், நான் டாக்டர் செஞ்ச பெரிய தவறுன்ற இதை சொல்கிறேன்னு சொன்னால், ஏன் இதை இந்த வீடியோ வந்து டாக்டர் இதை உடனே வெளியில் கொண்டு வந்த உடனே நான் ஏற்கனவே நேற்றையான் வீடியோவில் இதை நான் சொல்லியிருந்தேன். அதாவது வந்து சுண்ணாகத்தில் வந்து அந்த மின்சாரம் சம்பந்தமாக டாக்டர் கதைக்க போன உடனே ஆளுங்கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் அங்கே போயிருந்தார்கள். அதே மாதிரி இந்த விஷயத்தை டாக்டர் கதைச்சு அந்த கஷ்டப்பட்டு தன்னால் முடிஞ்சவரை தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வரலாம், அது வேறு மேலே வழக்கு போடலாம், இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் சரி மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி போய் கதைச்ச பொழுது இப்போ என்ன நடக்கும்னு சொன்னால், ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் வந்து அவருடனே புத்த சாசன அமைச்சரோட கதைச்சிடுவார். அவர் தான் வந்து செஞ்ச மாதிரி அதை முடிக்க பார்ப்பார். அல்லது இருக்கின்ற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படியாவது போய் தேரரை பிடிச்சோ தேரரை காலில் விழுந்தோ எப்படியோ வந்து நாங்களே தான் முடிச்சு கொடுக்குற மாதிரி, அதே மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுடைய மக்களையும் பிடிச்சி தாங்கள் செய்கிற மாதிரி செஞ்சு தாங்கள் நல்ல பேரை எடுத்துகிட்டு போயிடுவார்கள். டாக்டர் இதை வந்து அமைதியாக செஞ்சிருக்கலாம் என்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னு சொன்னால் இப்போ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை கட்ட நாலு நாளைக்கு வரலாம், வந்தால் பார்ப்போம், நான் சொல்கிற சரியா என்னுடைய ஊகம் சரியாக இருந்தால் வருவார்கள். அப்படின்னா பட்சத்தில் வந்து டாக்டர் எடுக்கின்ற முயற்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீணாகிடும், அதை வந்து அமைதியாக போயிருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணக்கரு. அதை மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற மக்கள் சொல்கின்ற விஷயமும் அரசியலுக்காகத்தான் இதை கொண்டு போகிறாருன்னு சொல்லி டாக்டர் அர்ச்சனாவோடு வந்து அவர்கள் சொன்ன விஷயம் ஊடகங்களில் இருக்குது, அதுவும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முல்லைத்தீவு பகுதிகளில் பாலம் அமைக்கின்ற பகுதிக்கு போய் அந்த பகுதியை வந்து பார்வையிட்டது மட்டும் இல்லாமல் அந்த பகுதி மக்களோடு காய்ச்ச விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்படுறது. அது மட்டும் இல்லாமல் யூடியூபர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனா வடபகுதியில் நிற்கிறதுலாம் நிறைய யூடியூபர்ஸ் அவருக்கு இனி ஆதரவு கொடுக்குற யூடியூபர்ஸ் வந்து அவருக்கு பின்னால் சென்று அவருடைய வீடியோக்கள் வந்து போ போட வலிக்கிட்டு இருக்கார்கள். அதையும் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. நான் சொல்கின்ற இந்த கருத்துக்களில் உங்களுக்கு யாருக்காவது முரணான கருத்து இருந்தால், டாக்டர் இல்லை அந்த வீடியோ வந்து உடனே போட்டது நல்லம், அதை வந்து அமைதியாக நான் சொன்னது மாதிரி என்ன சொன்னால், இங்கே எந்த ஒரு விஷயம் வந்து நாங்கள் அமைதியாக சொல்லாமல் கொள்ளாமல் கொண்டு போய் முடிக்கிறோமோ அந்த விஷயம் ரகசியமாக முடிக்கப்படும். அது டாக்டருக்கு வந்து விதிவிலக்கு. அவர் வந்து சொன்னாலும் அதை எப்படி அதை முடிக்கத்தான் பார்ப்பார். தனக்கு அவர் அவரை பொறுத்தவரை தனக்கு பேர் புகழுக்காக ஆசைப்பட்டு செய்யலை, மக்களுக்கு வந்து நல்லா நடந்தால் சரியா அப்படின்றதன் அடிப்படையில் தான் செய்கிறார். இல்லை நான் சொல்ல வரல. ஆனாலும் இந்த ஒரு சிலருடைய கருத்துக்கள் வந்து குத்துறது வலிக்கிறது. ஏன்னா நாங்கள் ஒரு ஆதரவாளராக நீண்ட நாளாக இருக்க இன்னொருத்தர் சொல்கின்ற போது கஷ்டமாக இருக்குது. டாக்டர் இதை வந்து அமைதியாக செஞ்சிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. இதை வெளியில் சொல்லாமல் எல்லாத்தையும் முடிச்சிட்டு அந்த பேரையும் போல தான் எடுத்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கின்றேன். நன்றி.